எதை செஞ்சாலும் ஒரு திருப்தியோடு செய்யணுங்க. நம்ம இன்றைக்கி திருப்தியோடவே செய்ய முடியாத அளவுக்கு இருக்குன்னா அது தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா எதை செஞ்சாலும் அதற்கு இமீடியட்டான பலனே கிடைக்கிறது இல்லை. மிக மிக போராட்டம், பெரிய அளவில் போராட்டம், போராடிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க. ஒரு நல்ல ஒரு விமோசனம், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம் எனக்கு லைஃப்பில் நடந்ததே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளை பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த ஏன் தான் இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கேனே தெரியல. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலையும் சரி, அப்படிப்பட்ட அதாவது அந்த எண்ணங்களையும் சரி, இதெல்லாம் யாருக்கு அதிகமாக வரும்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாக வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உபயராசி. அந்த உபயராசியாக இருக்கும் பொழுது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு மிக மிக ஒரு விதிவிலக்கு அதிகமாக இருக்குது. அதாவது எதை செஞ்சாலும் அதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் கிடைக்கும். Slow and steady. அதாவது காலம் கடைசியில் கிடைச்சாலும், ஒரு செயல் செஞ்சு காலம் கடைசியில் கிடைச்சாலும் கூட இதுக்கப்புறம் கிடைச்சா என்ன கிடைக்காட்டி என்ன அப்படின்ற மாதிரி நிலைமையில கிடைச்சாலும் கிடைச்சது நிலைக்கும், நிரந்தரமாக நிலைக்கும். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம், ஒரு ரொம்ப நாளாக போராடிட்டு இருப்போம் அந்த ஒரு விஷயத்துக்காக. ஆனால் அந்த விஷயம் வந்து தேவைப்படும் போது கிடைக்காது. நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் கிடைக்கும். ஆனால் அது கிடைச்சது அது நிலைச்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி பொதுவான பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இன்றைக்கி சனி பகவானோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை உங்கள் மேலே இருக்குது. அதாவது ஜென்ம ராசி மேலே 10ஆம் பார்வையாக சனியோட பார்வை விழுகுது. அதே உங்களுக்கு 10ஆம் இடத்தையும் சனி 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. சனி உங்களோட அதாவது உங்களுக்கு 6ஆம் இடமான 3ஆம் பார்வையாகவும் பார்க்குறாரு. அப்போ இது நிறைய விஷயங்களை சனி பகவான் உங்களுக்கு ஒரு உணர்த்தக்கூடிய காலகட்டம், நிறைய அற்புதங்களையும் சரி நிறைய அனுபவங்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்குது. அதே மாதிரி குரு பகவானும் உங்களோட ஜென்ம ராசியை 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. இது ஒரு சிறப்பான காலகட்டம். அதாவது மனம் சார்ந்த பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், ரொம்ப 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 ஃப்ரஸ்ட்ரேஷன், டென்ஷன் இதெல்லாம் உங்களுக்கு வரும். அதெல்லாம் தள்ளி வச்சிருங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களோட ஃபோக்கஸ் வேறு இடத்துல இருக்கணும். உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இது. உங்களோட ஃபோக்கஸ் அதில் தான் இருக்கணும். அப்போது சில தேவையில்லாத விஷயங்களில் தேவையில்லாத இடத்துல உங்களோட எண்ணங்களை நீங்கள் செயல்படுத்தாமல் ஜெயிக்கிறதுக்கு என்னவோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அப்போது இந்த தனுசு ராசிக்காரங்களில் இந்த ஒரு 3 நட்சத்திரக்காரங்களாக தான் இருக்க முடியும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம். இந்த 3 நட்சத்திரக்காரங்களில் தான் தனுசு ராசிக்காரங்களில் பிறந்திருக்க முடியும். அப்போது இந்த மூலம் நட்சத்திரக்காரங்க தன்னோட வாழ்க்கையில் அதிக வருமானம் கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்?
எந்த விஷயத்தை செஞ்சால் தன்னோட வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு உயர்வான இடத்துக்கு போக முடியும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 3 குரங்கு, அதாவது கண்ணை பொத்திக்கிட்டும் வாயை பொத்திக்கிட்டும் காதை பொத்திக்கிட்டும் ஒரு 3 குரங்கு ஸ்டேச்சூஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த குரங்கு பொம்மைகளை நீங்கள் வாங்கி அடிக்கடி பார்த்துட்டு வாங்க. உங்களோட செல்ஃபோன் வால்பேப்பரில் நீங்கள் அதை வாங்கி, அதாவது ஃபோட்டோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் வச்சு பார்த்துட்டு வாங்க. இது உங்களுக்கு ஒரு அரிய ஒரு அதிசூட்சம ரகசியத்தை உங்களுக்கு அது ஒரு உணர்த்தும். அப்போது அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். இன்னும் காரில் போகிறவங்களா இருந்தீங்கன்னா கார் டேஷ்போர்ட் மேலே 3 பொம்மைகள், அந்த குரங்கு பொம்மைகளை வாங்கி நீங்கள் வைக்கலாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி வருண பகவான் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். மழை வந்து வரும்பொழுது அந்த மழை நீரை வந்து நீங்கள் ஒரு சுத்தமான ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி அந்த தீர்த்தத்தை கூட, அது தீர்த்தமாக நீங்கள் சாமி பூஜையில் வச்சு மாதந்தோறும் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் அந்த தீர்த்தத்தை வீடு ஃபுல்லாக தொளிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். அதே மாதிரி கோவை தண்டுமாரியம்மன் கோவிலுக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். பண்ருட்டி திருநாவலூர், பண்ருட்டியில் இருக்கக்கூடிய திருநாவலூர் தட்சிணாமூர்த்தி கோவில், அதாவது தட்சிணாமூர்த்தி வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கிட்ட தான் உங்களுக்கு தனம் கொடுக்கக்கூடிய அந்த எனர்ஜி அதிகமாக இருக்குது. அப்போ அங்கே போய் முறையான வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க. காளான் சாப்பிட்றது, அந்த காளான் ஃப்ரூட்ஸ் அந்த விஷயங்கள் ஏதாவது நீங்கள் எடுத்துக்கிறது, வெள்ளரி பழம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்றது, வெள்ளரிக்காய் சாப்பிட்றது, இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக உங்களோட வாழ்க்கையில் அதாவது ப்ராக்டிக்கலாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே வாங்க. ரொம்ப நல்லா அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி பூராடம் நட்சத்திரக்காரங்க என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பூராடம் நட்சத்திரக்காரங்கள்லாம் நீங்கள் சிறப்பாக விநாயகர் வழிபாடு, டெய்லி விநாயகர் வழிபாடு, காலையில் எழுந்திரிச்சதும் விநாயகரை போட்டோ பாருங்கள், விநாயகர் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் உடைக்கிற பழக்கத்தை நீங்கள் அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரத்தில் விநாயகர் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரணும். அதே மாதிரி பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில் கூட நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். அதே மாதிரி திருநள்ளார் இருக்கக்கூடிய தர்மபுரம் துர்க்கை கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கிட்ட தான் உங்களுக்கு அந்த வருமானத்தை பெருக்கக்கூடியதும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதும் மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதும் அந்த எனர்ஜி அங்கே இருக்குது. அப்போ அந்த தட்சிணாமூர்த்தி கிட்ட இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை நீங்கள் வாங்கிக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு முறையான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மினிமம் ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுது, 2 மணி நேரம் ஆகுது அந்த கோவிலில் நீங்கள் இருந்துட்டு வரணும். அதே மாதிரி பலாப்பழத்தை நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. பலாப்பழம் சார்ந்த உணவுகள், இந்த பலாப்பழ சிப்ஸு, பலாக்காயில் செய்யக்கூடிய உணவு, இதெல்லாம் நீங்கள் அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்க என்ன செய்யணும்? உத்திராடம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆதிசேஷன் மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸை கொடுக்கும். அதே மாதிரி நாராயண பெருமாள், நாராயணன் வழிபாடு, இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரலாம். ஸோ அந்த ஆதிசேஷன் மகாவிஷ்ணு ஃபோட்டோ வாங்கி நீங்கள் அதிகமாக வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, அதிகமாக பார்த்துட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். அதே மாதிரி திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய, திண்டுக்கல் பக்கத்தில் ஒட்டன்சத்திரத்து பக்கத்தில் இருக்கும் தெத்துப்பட்டி, அதாவது தெத்துப்பட்டின்ற ஊரில் இருக்கக்கூடிய ராஜகாளி அம்மன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான விசேஷமான ஒரு நாள் அப்படின்னா திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள். அந்த திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு முறையான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அங்கே நடக்கக்கூடிய யாக பூஜையில் கலந்துக்கோங்க. திருவோணம் நட்சத்திரத்துக்குன்னே சிறப்பாக அங்கே யாக பூஜைகள் நடக்கும். அப்போது இந்த உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிக வருமானத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் தான் வேலை செய்யும். அப்போ அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். நீங்கள் சீத்தாப்பழத்தை அதிகமாக சாப்பிட்டு வாங்க. சீத்தாப்பழம் சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுத்துகிட்டு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸை கொடுத்துட்ருக்கும். ஸோ அப்போது இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான அதிசூட்சும ரகசியங்கள் இன்னும் ஏராளமாக இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு சொல்லியிருக்கேன், நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த ஒரு சில விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணணும்னாலும் கூட உங்கள் ஜாதகத்தில் கிரக பலம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த கிரக பலங்களை சரியான முறையில் ஆய்வு செஞ்சு நீங்கள் இதெல்லாம் செய்யும் பொழுது இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். இதே இப்போ சொன்ன விஷயங்கள் எதுவுமே சரியில்லாமல் இருந்துச்சுனாலும் கூட நீங்கள் என்ன பண்ணணும், தான தர்மங்கள் செய்யணும். இப்போ நம்ம சொன்ன இந்த சீத்தாப்பழத்தை உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் நல்லா இல்லையா, அந்த அதிபதி நல்லா இல்லையா, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தானம் செஞ்சுட்டு போயிடணும். அப்போ இதில் இன்னும் அதிசூட்சம ரகசியங்கள் நிறையா இருக்குது. யாருக்கு தானம் செய்யணும், எந்த நேரத்தில் தானம் செய்யணும், எந்த கிழமையில தானம் செய்யணும், இப்படி பல வகையில் ஆய்வு செஞ்சு நம்ம சொல்ல முடியும். அப்போது நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்யணும்னு நினச்சிங்கனாலும், தனிப்பட்ட முறையில் வந்து பார்க்க நினச்சிங்கனாலும் நம்ம ஆஃபீஸ் திருப்பூரில் இருக்குது, நீங்கள் வந்து நேரடியாக பார்க்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வச்சு கூட ஆய்வு செஞ்சு என்ன விஷயங்கள் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம். பல விஷயங்கள் இன்னும் காத்துட்ருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 9043953737.